திருக்குறள் அதிகாரம் 121 நினைந்தவர் புலம்பல். உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. எனைத்தொனறு இனிதேகாண் காமம் தாம்வீழ்வார் நினைப்ப வருவதொன்று ஏல். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். யாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத்து என்நெஞ்சத்து ஓவோ உளரே அவர். தம் நெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம்நெஞ்சத்து ஓவா வரல். மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடியான் உற்றநாள் உள்ள உளேன். மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. விளியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து. விடாது சென்றாரைக் கண்ணினால் காணப் படாஅதி வாழி மதி.